Savukku Shankar அவர்கள் வீடு வந்து சூறையாடப்பட்டிருக்கு. இதை பற்றி நிறைய நியூஸ் வந்துட்டு இருக்கு. நீங்க அவர் கூட ரொம்ப நாளா டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்க. சொல்லுங்க, ஆரம்பத்துல இருந்து என்ன நடந்துச்சுன்றதை கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க. வீட்டுக்குள்ள வந்து இது பண்ணது எல்லா வீடியோவும் நான் பார்த்துருக்கேன்.
ஆமாம், நிறைய இருக்கும்மா. அதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து வெளியிலன்னா இன்னைக்கு என் வீட்டு கதவு தட்டினா அவன் வீட்டு கதவு தட்டுறதுக்கு எவ்வளோ நாள் ஆக போகுது? பெரிய விஷயமே கிடையாது.
இத்தனை நாளா உடையாத savukku shankar இந்த மாதிரியான குடும்பத்தின் மீது கை வைத்தவுடன் உடைகிறாங்கன்னா இதை வந்து எல்லா இடத்துலையும் பயன்படுத்துவாங்களா? வணக்கண்ணே.
வணக்கம் பிரதர்.
savukku shankar அவர்கள் வீடு வந்து சூறையாடப்பட்டிருக்கு. இதை பற்றி நிறைய நியூஸ் வந்துட்டு இருக்கு. நீங்க அவர் கூட ரொம்ப நாளா டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்க. சொல்லுங்க, ஆரம்பத்துல இருந்து என்ன நடந்துச்சுன்றதை கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
இல்லை, சவுக்கு சங்கரை பொறுத்தவரையும் நீங்கள் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சில முறைகேடுகள், ஊழல்கள், அதுக்கு எதிராக குரல் கொடுப்பவர். என்னை பொறுத்தவரை அவர் ஒரு விசில் போயர்.
ஆமா.
ஒரு 3 மாதத்துக்கு முன்பு ஒரு காணொலியை சொல்கிறாரு, ஆதாரபூர்வமாக டாக்குமெண்ட்டோட பேசுகிறார். சென்னை மாநகராட்சி உள்ள உட்பட்ட பகுதியில் இன்றைக்கி வந்து இந்த கழிவுநீர் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் துப்புரவு தொழிலாளிகளை ஒரு புதிய ஒரு மாற்றத்தை உருவாக்கணும். இது மத்திய அரசுடைய திட்டம். அந்த திட்டத்திலேருந்து தான் வந்து ஒரு ஸ்கீம் கொண்டு வராங்க.
ம்.
அந்த ஸ்கீமில் மிகவும் ஏழ்மை நிலையில் உள்ளக்கூடிய சில நபர்களுக்கு வந்து ஒதுக்கப்பட வேண்டிய ஒரு ஸ்கீம். அதுக்கு தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணுற எதுக்கு நம்ம காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் Selvaperunthagai
ம்.
ஒரு இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி அந்த ஒரு கம்பெனி ஃபார்ம் பண்ணி அந்த கம்பெனியில் வந்து இவர் பினாமி பேரில் பண்ணி அவர் வந்து அதை குறிப்பாக அவங்க அண்ணன் பையன் பேரில், இதுதான் நடந்த உண்மை.
ம். ம்.
அதில் வண்டியெல்லாம் கொடுப்பாங்க, லோன் கொடுப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட அவங்களுக்கு வேண்டப்பட்ட ஆட்களுக்கு, அதுவும் வசதி வாய்ப்பாக இருக்கக்கப்பட்டவங்களுக்கு, பெரும்பாலும் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவனுக்கு, அப்புறம் கொலைகாரனுக்கு, திட்டு பசங்களுக்கு, இவனுக்கு எல்லாத்துக்கும் போட்டு கொடுத்துருக்கு.
ம். ம்.
அது யாருக்கு வரணும்?
துப்புரவு பணியாளர்கள்.
துப்புரவு பணியாளருக்கு வரணும்.
ம்.
அதை விட்டுட்டு ரோட்டில் போகிற காகிதம், தெருவு, இது மாதிரி ஆட்களுக்கு கொடுத்து,
அதாவது இவங்க கான்ட்ராக்ட் எடுத்து அவங்க மூலியமா இவங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு இருக்காரு. ம்.
ஆக்சுவலாக அந்த ஸ்கீம் டைரெக்டாக வந்து அந்த ஏழ்மை பெண்களுக்கு போய் சேரணுன்றது தான் அந்த திட்டத்தினுடைய உண்மை தன்மை.
பெண்களுக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த பேங்க் அக்கௌண்ட் கூட அந்த பெண்கள் பேர்ல தான் இருக்கும்.
பேரில் தான் இருக்கணும்னு சொல்லுது. அது பழம், அது இந்தியா முழுக்க அந்த ஸ்கீம் இருக்குது.
ஆமா. ஆமா.
அதை வந்து ஆதாரங்களோட இது வந்து இவருக்கு வேண்டப்பட்டவங்களோட ஆட்களுக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு ஒரு புகார் கொடுக்க போகிறேன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாரு.
ம். ம்.
இது அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், நிறைய பேச்சுவார்த்தைகள்லாம் நடத்துனாங்க அவர்கிட்ட.
ஆமா.
அதெல்லாம் ஒத்து வர மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. உடனடியாக அடுத்த கட்டத்துக்கான வேலைகளை போயிட்டுருக்கு. இது மட்டுமல்ல, இன்றைக்கி சென்னை மாநகரத்தில் காவல்துறை ஆணையர் அருண் அவர்களுக்கும் சில தவறுகளான விஷயங்களை செய்கிறான்றதை நானும் வந்து 2.5 வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கேன், இவரும் சொல்கிறாரு.
ம்.
அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர் என்ன பண்ணுறாருன்னா, எப்பயுமே வந்து என்னென்னா, சென்னை மாநகர காவல் ஆணையருக்கு வந்து ஒரு வக்கர புத்தி உண்டு.
ம்.
அவர் வந்து நான் 2.5 வருஷமாக சொல்கிறேன், யாரையுமே வந்து நம்ம எதிர்த்து பேசக்கூடாது, ஒரு சர்வாதிகாரத்தனமான ஒரு விஷயத்த பண்ணுவார். நான் என்ன சொல்கிறேன்,
அதாவது தன்னை யாரும் பேசிடக்கூடாது.
பேசுகிறவ ஏங்க, நீ காவல்துறை அதிகாரி, மக்கள் வரி பணத்தில் சாப்பிட்றவன் நீ உன் குடும்பமும் அதான் சாப்பிடுது.
ம். ம். கண்டிப்பா. ம்.
ஆனால் நீ என்ன பண்ணுற, நீ தப்பு பண்ணிட்டே வர, சட்டத்துக்கு புறம்பான செயல்பாடு. நானே 2.5 வருஷமாக என்ன சொல்லிட்டு இருக்கேன், சைக்கோ கேரக்டர் ஆளை கொண்டு வந்து காவல்துறையில் ஒரு பொறுப்பு, முக்கியமான பொறுப்பை போட்டு வச்சிருக்கீங்க. ஏற்கனவே கோயம்புத்தூர் விஜயகுமார் அவர்கள் டிஐஜி அந்த காலகட்டத்தில் அவர் வந்து என்கவுண்டர் சாரி தற்கொலைன்னு சொல்லி ஒரு விஷயத்தை மூட பறிச்சு பார்த்தாங்க.
ம்.
அது வந்து கொலை தான் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கான விஷயங்களை நடைமுறைக்கு வந்துச்சு.
ம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து அவர் மேலே சில நபர்களுக்கு வந்து தன் பினாமி பேரில் சொத்துக்களை வாங்கி வச்சிருக்காரு. அதை ஆதாரபூர்வமாக நான் Twitter பேஜிலலாம் தொடர்ந்து போட்டு வரேன்.
ம்.
இப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவருக்கு வந்து எப்பவுமே என்னென்னா பேச்சுவார்த்தை நடத்துவார். ஏன்னா இன்றைக்கி பாவம் ஏழ்மையில் கூட சில பத்திரிகையாளர்கள் வந்து அப்படியே பயத்துக்கெல்லாம் காட்டிக்கிட்டு பார்த்தீங்கன்னா பயந்துருவான். இன்றைக்கி 1-2 பேர் தான் நாங்கள் பேசுகிறோம். நானும் savukku shankar மாதிரி ஆட்கள் மட்டும்தான் வெளியில் வந்து ஊழலுக்கு எதிராக பேசுகிறோம்.
ம்.
பேசினாலும் மட்டும் இல்லை, நான் நீதிமன்றத்தை நாடி பல பொதுநல வழக்குகளை போடுறேன்.
ம்.
அப்போ பார்க்குறாரு, சரியாக வரலன்னு உடனே நம்ம உடனே நம்மள ஒரு பொய் வழக்கு, ஒரு 5 பொய் வழக்கு போடுறாரு.
ம்.
அதெல்லாம் பொய் வழக்கு இந்த மாதிரி வந்து இந்த போலீஸ்ன்ற போர்வையில் சில பொறுக்கிகள்லாம் வந்து காவல்துறையில் உள்ளே வந்தால் அப்படி தான் நடக்கும்.
உங்க வீட்டுக்குள்ள வந்து இது பண்ணது எல்லா வீடியோவும் நான் பார்த்துருக்கேண்ணே.
ஆமாம், நிறைய இருக்கும்மா. அதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து வெளியிலன்னா இன்னைக்கு என் வீட்டு கதவு தட்டினா அவன் வீட்டு கதவு தட்டுறதுக்கு எவ்வளோ நாள் ஆக போகுது? பெரிய விஷயமே கிடையாது. சட்ட ரீதியாக நான் சொல்கிறது, புரியுதுங்களா?
ம்.
அதில் விரைவில் நடக்க போகுது, இன்னும் நடக்க தான் போகிறோம், அது இப்போ நடத்த தான் போகிறோம்.
ம்.
அந்த மாதிரி வந்து வக்கர புத்தியோட ஒரு வன்மத்தோட வந்து செய்கிற ஒரு ஆள். சில பெண்களுக்கு குறிப்பாக வந்து மயிலாப்பூர் பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜிம் வச்சு கொடுத்து கொரோனா பீரியட்லேயே 2.5 கோடி அவன் 1 ரூபாய் 2 ரூபாய்க்கு கஷ்டப்படுற காலகட்டத்தில் இவனுக்கு மட்டும் 2.5 கோடி ரூபாய் இவங்களுக்கு வருது.
ம். ம். ம்.
அது வந்து ஒரு ஆசை நாய்க்கு, அருணுடைய ஆசை நாய்க்கு பேரில் ஒரு ஜிம் ஓப்பன் பண்ணுறாரு.
கமிஷனருக்கு. கமிஷனர் அருணோட. ஓகே.
அதுக்கு சில நடிகர்லாம் கூப்பிட்டு போய் சில வேலைகளை பண்ணி கொடுக்குறாரு.
ம்.
அது அவர் வந்து அவர் சொந்த காசில் நெத்தி வெறும் நிலத்தில் சம்பாதிச்ச காசாக இருந்தால் பரவாயில்ல, எவனா அவங்ககிட்ட புகார் கொடுக்க வருவான், ஏதாவது பிரச்சனை வருவான், அவன் சொத்தை அபகரிச்சு போகிற ஆள் தான் நீ.
ம்.
அப்போ உன்னை சொல்லாமல் என்ன பண்ண முடியும்? ஸோ இந்த மாதிரி பல ஆதாரங்களோட குற்றச்சாட்டுகளை நம்ம சொல்கிறோம். அதுக்கு வந்து சரியாக வரலன்னா இந்த மாதிரியான பொய் வழக்குகள் போடுவாங்க. அதே தான் savukku shankar இவர் செய்யக்கூடிய அயோக்கியத்தனத்தை, அக்கிரமங்களை, தப்பான விஷயங்களை செய்ய, சட்டத்துக்கு புறம்பான செயல்பாடுகளை அருண் செய்யக்கூடிய விஷயத்தை சுட்டி காட்டிகிட்டே வராரு savukku shankar.
ம்.
அதன் அடிப்படையில் தான் திருப்பி அவர் மேலேயும் வழக்கு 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 தொடர்ந்து வழக்குகளை போட்டு, அந்த வழக்குகள் எல்லாமே நாங்கள் வணங்கக்கூடிய கோயிலாக வணங்கக்கூடிய நீதிமன்றமும் தெய்வமாக பார்க்கக்கூடிய நாங்கள் வந்து நீதிபதிகள் இருப்பதனால நாங்கள் எல்லா விஷயத்துலேருந்தும் வெளியப்பட்டு வரைய வரோம்.
ம்.
இந்த சூழ்நிலை இது முடியாத பட்சத்தில் தான் இவங்க இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மாதிரி பொறுக்கி காகிதங்கள் சில இதெல்லாம் வச்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேருக்குமே அருணுக்கும் செல்வ பெருந்தகைக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது, பார்ட்னர்ஷிப் இருக்குது.
ம்.
அதன் அடிப்படையில் தான் வந்து சவுக்கு சங்கர் வீட்டில் எல்லா ரீதியிலும் இருக்குது, எல்லா ரீதியிலையும் இருக்குது.
எந்த மாதிரி பார்ட்னர்ஷிப்னா பிசினஸ் ரீதியாகவா இல்ல? ஆ.
ஏழுலேருந்து எஸ்எட் வரையும் இருக்குது.
ம். ம். ம்.
அவர் என்ன கிளம்பானா இவரும் அவர் அதுக்கேற்ற மாதிரி கிளம்பான ஆள் தான். அதெல்லாம் சாதாரண ஆள்லாம் நினைக்காதீங்க.
ம். ம்.
ஒரு ரொம்ப எதை சொன்னேனே, இவங்க ஏற்கனவே செல்வ பெருந்தகை ஒன்றும் அப்படியே சுத்தமான ஆட்கள்லாம் கிடையாது. அவர் ஒரு மர்டர் கேஸ் அக்யூஸ்டு, அவர் அக்யூஸ்டு, இவரும் இப்போ அக்யூஸ்ட் ஆக போகிறாரு.
ம். ம்.
அதனால தான் நம்மளையெல்லாம் அக்யூஸ்ட் ஆகுறாரு. இந்த மாதிரி ஆகிட்டோம்னா பிரச்சனை கிடையாதுன்னா savukku shankar வீட்டுக்குள்ளே இவனுங்க வந்து இந்த துப்புரவு தொழிலாளி போர்வையில் ஒரு 20 பேரை அனுப்பி வயசான ஒரு தாயார்கிட்ட போய் இவங்களுடைய வீரத்தை காட்டும் போது தெரிஞ்சுக்கோனா இவனுக்கு யோகியதை என்னன்றது. மட்டமான ரகம் பிடித்த வேத, அதாவது சொல்றதுன்னு இது எல்லாம் செய்கிற பாவங்களுக்கெல்லாம் பின்னாடி ஒரு மிகப்பெரிய வினை இருக்கும். அது சட்ட ரீதியாக அந்த போராட்டத்தை நாங்கள் துவக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக savukku shankar வீட்டில் செஞ்சது என்னை பொறுத்தவரையும் savukku shankar வந்து மேலும் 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 இதை விட மிகப்பெரிய வளர்ச்சியை தான் அவருக்கு வந்திருக்க தவிர, கைது என்பது 18 வருஷமாக பார்த்துட்டு இருக்காரு.
ம்.
எனக்கு தெரிஞ்சு 15-16 வருஷமாக பார்த்துட்டு இருக்காரு கைதுகளை.
2009ல இருந்தே இதே இத 16 வருஷமா பார்த்துட்டு இருக்காரு.
தொடர்ந்து அவர் வந்து காவல்துறையிலேருந்து பணியிலேருந்து வெளியே வந்ததுக்கு பிறகு தொடர்ந்து அங்கே இருக்கும் போதே அந்த சட்டத்துக்கு புறம்பான செயல்பாடுகள் எதிர்த்து தான் போராடிட்டு வராரு.
ம். ம்.
ஆனால் இந்த அச்சுறுத்தல்கள், இந்த நெருக்கடிகள் இதெல்லாம் தாங்க முடியாமல் தான் அவங்க வந்து இப்போ வீட்டு வரையும் போயிட்டாங்க.
ம்.
இதெல்லாம் ரொம்ப நாள் நீடிக்காது தம்பி. இதெல்லாம் வந்து சட்ட ரீதியாக போராடி மிகப்பெரிய வெற்றி அடைவோம், அதில் எந்த மாற்றம் இருக்காது.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த சம்பவம் நடந்து முடிஞ்ச அன்றைக்கே வந்து ஒரு காணொளி ஒண்ணு வெளியிடுறாரு. அந்த காணொளியில சவுக்கு மீடியாவை நாங்க மூட போறோம். ஏன் இந்த கேள்வியை நான் இதா கேட்கிறேன்னா, இதை வந்து எப்படி பாக்குறது? இது அந்த அளவுக்கு இத்தனை நாளா உடையாத savukku shankar இந்த மாதிரியான குடும்பத்தின் மீது கை வைத்தவுடன் உடைகிறாங்கன்னா, இதை வந்து எல்லா இடத்துலயும் பயன்படுத்துவாங்களா?
இப்போ சவுக்கு சங்கருடைய வளர்ச்சி என்பது வந்து ரொம்ப கடுமையான போராட்டத்தில் வளர்ந்தது. சிறு வயதிலிருந்தே வந்து அவங்களுடைய தந்தையார் இறந்ததுக்கு பிறகு அந்த பணி தான் அவருக்கு வந்துச்சு, புரியுதுங்களா?
ஆமா.
காவல்துறையில் ரொம்ப கஷ்டத்தை பார்த்தேன் அவங்க தாயார். பல கஷ்டங்களை எல்லாருடைய தாயார்களுமே வந்து தன் கஷ்டத்தை இழந்து தான் தன் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு தான் வளர்த்தாங்க.
ம்.
ஒரு தனி ஒரு மனிதராக ஒரு பெண் வந்து இப்படி போராடுறது, சமுதாயத்தை போராடுறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியும். தன் சர்வேவலுக்காகவே போராடுறதே பெரிய விஷயம்.
நிச்சயம். நிச்சயம், நிச்சயம், நிச்சயம்.
அப்படி அந்த பிள்ளைகளை வந்து வளர்த்து நல்ல இடத்துக்கு கொண்டு வந்து இன்னைக்கு சமுதாயத்தில் பல கருத்துக்களுக்கு எதிராக, சமூகத்துக்கு விரோதமான செயல்பாடுக்கு எதிராக ஒரு கருத்து தன் பிள்ளை சொல்கிறாரும் போது அது வந்து ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயமா இருந்தாலும், நான் ஒரு மகனாக இருந்து நான் என் தாய்க்கு எதையுமே செய்ய முடியலையேன்ற வருத்தம் வேதனையும் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும்.
நிச்சயம்.
நீங்கள் எல்லாத்தையும் சவுக்கு சங்கர் நீங்கள் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் அடிக்கிறது, உடைக்கிறது, கை காலை உடைக்கிறது, சிறையில் நெருக்கடிகளை கொடுக்கறது, இப்படி பல்வேறு வித விஷயங்கள் வந்தாலும் இதை விட அவர் வந்து வளர்ச்சியை மேற்கொண்டு மேற்கொண்டு வந்து தான் இருந்தாரே தவிர உடஞ்சி போல. இதையெல்லாம் முடியாத அந்த வன்மத்தில் தான் இந்த சில அதிகார வர்க்கமும் இப்படி வந்து வீட்டு வரையும் போய் பண்ணும்போது, அப்போ எந்த ஒரு மகனுமே நினைக்கிற விஷயம் தானே, என் தாயை விட என்ன பெருசு இருக்குது, என் குடும்பத்தை விட என்ன பெருசு இருக்குன்னு நினைக்க தானே சொல்லணும்.
ம். ஆமா, கண்டிப்பா.
நம்ம என்ன சொல்கிறோம்னா, இதுக்கு தானே எதிர்பார்க்குறாங்க அவங்க.
ம்.
இந்த அயோக்கியர்கள், இந்த கூட்டில களவாணிகள் எல்லாம் என்ன எதிர்பார்க்குறான்? இதுக்கு பயந்துட்டு ஓடிடுவானான்னு தான் எதிர்பார்க்குறான்.
ம்.
நான் சவுக்கு சங்கரிடம் மிக தெளிவாக சொல்லியிருக்கேன், தோழர், இதை விட வீறு கொண்டு நம்ம எழுந்து வரணும், இதை விட மிகப்பெரிய, ஏன்னா சவுக்கு சங்கர் சோறுடையக்கூடிய ஆள் இல்லை, தன் தாய்க்கு ஒரு பிரச்சனை வரும்போது தான் மனம் உடைஞ்சிட்டாருன்றது தான் என்னுடைய இது.
ம்.
அவர் இந்த என்னை பொறுத்தவரையும் சவுக்கு இணையதளம் அதெல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி மூடாது, மற்றவங்களை வந்து முடிச்சுட்டு தான் கிளம்புவார்.
இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இதன் பின்பு சவுக்கு வந்து எழுத மாட்டாரு, பேச மாட்டாரு, அரசியலில் ஈடுபட மாட்டாரு அப்படின்னு அந்த ஒரு சாரார் சொல்றாங்க. இன்னொரு சாரார் வந்து அவருக்கு வந்து அதிமுக வந்து அரசியல சேர்க்க போறாங்க, இல்ல நான் ஏதோ ஒரு கட்சியில சேர்ந்து அரசியல்வாதி ஆக போறாரு அப்படின்ற பேச்சும் இருக்கு. அடுத்து சவுக்கு சங்கர் என்ன செய்ய போகிறாருங்கிறதுல ரொம்ப கீனா இருக்கு. Because இது நேஷனல் நியூஸ் ஆனதுக்கு அப்புறம் இதுல மக்கள் எல்லாருமே ரொம்ப கீனா கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது நீங்க அவர் கூட டிராவல் பண்றதுனால ஏதேனும் இதுல ஏதாவது சாத்தியம் இருக்கிறதா?
இல்லை, நான் சவுக்கு சங்கரிடம் வந்து நான் வந்து சிறையிலேருந்து வெளியே வந்து மதுரையில் நான் வந்து கையெழுத்துட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்த சொன்னேன். ஏன் தோழர் நம்ம வந்து ஒரு அமைப்பு ஆரம்பிக்கக்கூடாது? நம்முடைய நோக்கம் என்ன? இந்த லஞ்ச லாவணத்தை எதிர்த்து போராடக்கூடிய விஷயம்தான். இந்த அயோக்கியத்தனமான அரசியல்வாதிகளையும் அதிகாரிகளையும் ஒழிச்சிட்டு ஒரு நல்ல தூய்மையான ஒரு அரசியலை கொண்டு வரணும் தான் நம்ம நோக்கம். அதை ஏன் நமக்கு வந்து பாதுகாப்பாக ஒரு அமைப்பை கொண்டு வரக்கூடாது அப்படின்னு நான் அவர்கிட்ட பேசினேன். ஒரு சில காரணங்களுக்காக அவர் யோசிக்கிறார், பணங்கள் நிறைய விரயமாகுமே, நம்ம எங்கே போய் பணத்தை பார்க்கறது அப்படின்னு சில விஷயங்களை அவர் பேசினார். இப்போ பணம் விரயன்றது வந்து நம்மளை மாதிரி போராடக்கூடிய ஆட்கள் வந்து பல பேர் நம்மளை ஆதரிக்க தயாராக இருக்கிறாங்க.
நிச்சயம்.
ஏன் நம்ம வந்து பிரிஞ்சிருக்கிற எல்லாரையுமே ஒருங்கிணைச்சு இதுக்கான அந்த ஒரு 50-60 ஆண்டு காலமாக இந்த தமிழ்நாட்டை மட்டுமே வந்து ஆட்சின்ற போர்வையில் அரசியல் அயோக்கியத்தனத்தை மட்டுமே உரித்தாக்கி கொண்டிருக்கின்றது அரசியல்வாதியை ஒழிக்கிறதுக்கு நம்மளை போன்ற வலிமை வர விசில் போயர்கள் ஏன் போராட முடியாது?
ம். ம்.
முடியும், பார்ப்போம்னு சொல்லியிருக்கோம். ஆனால் அவர் அதிமுக போறா திமுக போறான்றதெல்லாம் இல்லை. ஏன்னா நம்ம நோக்கம் அது இல்லை.
ம். இல்ல, நிச்சயமா அவர் திமுக போக மாட்டாருங்கிறதுல உறுதியா இல்ல?
இல்லைங்க, ஆதரித்து பேசுகிறாரு, பேசலை. ஏன்னா சில சம்பவங்களை முதலமைச்சர் சில நல்ல நிகழ்ச்சி நடந்தால் முதலமைச்சர் ஆதரிச்சு தானே சொல்கிறாரு.
ம். ம்.
அதனால் வந்து உடனே இல்லை. நம்மளை பொறுத்தவரை என்ன நோக்கம், ஒரு பத்திரிகையாளர்னா ஊடகவியலாளர்களா ஒரு சமூகத்தினுடைய போராளிகளா நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நம்முடைய வருங்கால சன்னதியாவது நல்லா இருக்கணுன்ற எண்ணத்துல தான் நம்ம இந்த விஷயத்தையே நம்ம எடுக்கிறோம். நம்மளை வருத்திட்டு தான் இந்த வேலையை பண்ணுறோம்.
கண்டிப்பா.
ஏன் அதை வந்து நம்ம பாதுகாப்புக்காக, ஏன் உதாரணத்துக்கு நான் மிக தெளிவாக சொல்கிறேங்க, அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் இயக்கம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாக ஒரு தனி மனிதனாக இருந்து போராடும் போது பல வழக்குகளை சந்திச்சாரு.
ம்.
எத்தனை இன்னல்கள், எத்தனை இடையூறுகள். ஒரு இயக்குனராக வரும்போது, இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவராக வரும்போது அவருக்கு பின்னாடி லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு அவர் வந்து அவர் தொடறதுக்கு பயப்படுறாங்க. அது உண்மைதானே? எந்த இயக்கமும் தொட முடியலல்ல.
கண்டிப்பா. நிச்சயமா.
நீங்கள் 1000 விமர்சனங்களை 1000 குற்றச்சாட்டுகளை சொன்னாலும் நிரூபிக்க முடியலல்ல.
ஆனா இன்னைக்கு ஹீஸ் அன்டிஸ்பியூட்டட் லீடர். என்டிகேல அவரை அடிச்சுக்க ஆளு கிடையாது. இன்றைக்கு அவரை ஒதுக்கி தள்ளிட்டு அரசியல் பண்ண முடியாது. அதுல நான் ரொம்ப இதா இருக்கிறேன்.
நான் அதாங்க இப்போ இந்த காணொலி மூலியமாக சொல்கிறேங்க, சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து நம்ம ஒரு அமைப்பு, ஏன் நமக்குன்னு ஒரு பாதுகாப்பு வேணும். நம்மளுடைய பாதுகாப்பு என்பது நான் இன்னைக்கு வரையும் தொடர்ந்து சொல்கிறேன், நான் வந்து நீதித்துறையை தான் நான் வந்து பாதுகாப்பான்னு நினைக்கிறோம். அந்த பாதுகாப்பு அவர்கள் இல்லைன்னா நம்மளெல்லாம் அடிமட்டத்தை போட்டு புதைச்சிருப்பானுங்க.
ம்.
ஏன்னா இங்கே ஆட்சியாளர்கள்ன்ற முறையில், அரசியல்வாதின்ற போர்வையில் அடியாட்கள் தான் இன்னைக்கு அரசியல்வாதியாக இருக்கான்.
ஆமா.
அதிகாரிகள் போர்வையிலே சில அடியாட்களாக தான் இன்னைக்கு ஒருத்தராக செய்கிறான். அப்போ இந்த அதிகார வர்க்கத்தை நம்ம வந்து நம்ம ஏச்சி பொழைக்குதுன்னா நம்ம அதை கண்டிப்பாக நமக்கு ஒரு பாதுகாப்பு தேவைப்படுது.
நிச்சயமா.
அந்த பாதுகாப்பு ஏன் நம்ம அரசியல் இயக்கத்தில் போய் சேரணும், ஏன் நம்மளுடைய டீமாக சேரக்கூடாதுன்றது தான் நம்மளுடைய நோக்கமாக இருக்குது.
ம்.
நம்ம நம்பக்கூடிய நீதிமன்றமே நமக்காக வந்து குரல் கொடுக்க, விசில் போறதுக்காக குரல் கொடுக்கறதுக்காக நீதிமன்றம் இருக்குது. நம்ம ஏன் வந்து அதை தயங்கணுன்றது தான் நம்முடைய இது. தொடர்ந்து பேசுவோம் அவர்கிட்ட. பேசி சரியா இல்லைன்னு பட்சம் அவருடைய விஷயங்கள்ல நம்ம நீதிமன்றத்தை நாடி பண்ணணுன்றதான் நம்மளோட நோக்கம். ஏன்னா ஒரு அமைப்பு சரியா இருந்துச்சுன்னா இன்னைக்கு யாருக்குமே எந்த பத்திரிகையாளருக்கும் பாதுகாப்பு இல்லை.
ம்.
இன்னைக்கு பத்திரிகையாளர் போர்வையில் புரோக்கர்கள் தான் சுற்றுறானுங்க.
நான் அடுத்த கேள்வி அதானே கேட்க வரேன். இந்த மாதிரி பத்திரிகையாளர்களும் சரி, விசில் ப்ளோயர்ஸ்க்கும் சரி, இந்த மாதிரியான தாக்குதல் வந்து ஒரு எச்சரிக்கை. இதுக்கப்புறம் நீங்க பேசுனீங்கன்னா உங்களை கொல்ற லெவலில் கூட நாங்க துணிவோம் அப்படின்ற ஒரு மிரட்டல் துணியாக இதை நம்ம பார்க்கலாமா?
தம்பி, நான் 30 ஆண்டு கால அனுபவத்தில் சொல்கிறேன்.
ம்.
குறிப்பாக பல போராட்டங்களை நம்ம நீதிமன்றத்தின் மூலமாக தொடுத்திருக்கோம். பத்திரிகை செய்திகளாக வந்து பேசியிருக்கோம், எழுதியிருக்கோம். அன்னைக்கு வந்து உயிருக்கு ஆபத்துன்றது எனக்கெல்லாம் வந்து 2 முறை 3 முறை வந்து எனக்கு கொலை முயற்சி செய்து இதுவரையும் வந்து நிறைய தையல்களை நம்ம போட்டிருக்கோம். உடம்புல காயங்கள் அதிகமாக இருக்குது.
ம்.
அதுக்காக பயந்து ஓடிட முடியாது தம்பி.
நிச்சயம்.
எதுக்காக ஒரு விஷயத்தில் நம்ம துணிஞ்சு தான் ஆகணும். நம்ம வந்து இந்த தொழில் வரும்போது இது தொழிலாக நினச்சி வரல. இன்றைக்கி ஊடகவியலாளர் போர்வையில் சில பேர் வந்து புரோக்கர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம வரல.
ம்.
நம்ம நேசித்தோம். என் பேனா தலை குனிஞ்சா அந்த நாடு தலை நிமிரணும்னு நினைச்சோம். அந்த ஒரே எண்ணத்தில் தான் அந்த தொழில் நம்ம வந்து தேடி வர்றோம்.
ஒரு குடும்பம் பொழைச்சா அது நமக்கு சந்தோஷம்.
நல்ல சந்தோஷமாக இருக்கும். அதாவது வந்து என்னென்னா, இன்னைக்கு அப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில நம்ம வந்து கையில் எடுக்கும்போது கொலை முயற்சின்றது விஷயம் பொது வாழ்க்கைக்கு வந்தாவே, நீங்கள் ஊடகங்களும் வழக்கறிஞர்களும் பார்த்தீங்கன்னா சமூகத்தின் மீது அவன் அக்கறை இருந்தால் மட்டும்தான் அவன் வழக்கறிஞராகவும் ஊடகங்களாகவும் வர முடியும், பத்திரிகையாளனாக வர முடியும். பார்த்து தெரியும்.
ஆமா.
அவன் சமூகத்தின் மீது அக்கறை இல்லைன்னா அதுக்காக மற்ற எல்லாருமே அக்கறை இல்லைன்னு சொல்ல முடியாது. சில பேர் தனக்கு வந்து எனக்கு சினிமா நடிகன் பின்னாடி எதுக்குங்க ஓடுறான்?
ம்.
சினிமா நடிகர்களுக்கு பின்னாடி, விஜய் பின்னாடியும் ரஜினிகாந்த் பின்னாடியும் பல நடிகர்கள் பின்னாடியும் ரசிகர் மன்றத்தை வச்சு ஓடுறாங்கல்ல, முதல்ல அதை ஒழிக்கணுங்க. குறிப்பா ஏன்னா தான் செய்ய முடியாதுன்ற ஒரு நோக்கத்துல இன்னொரு நடிகன் சிறு திரையில பண்றான், அதை பார்த்தோன்னா ஐயோ நம்மளும் வந்து அதே மாதிரி இருக்கிறோம் அப்படின்னு நான் நினைக்கிறதுக்காக தான் நடிகன் வந்து பின்னாடி போறான் அந்த ரசிகர்கள்.
ம்.
முதல்ல அதை ஒழிச்சிட்டு, அதை ஒழிச்ச ஒரே நபர் யாருன்னு கேட்டால் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான்.
ம்.
தன்னுடைய திறமையால, தன்னுடைய கருத்துக்களால, என்னுடைய கொள்கையினால வந்து பின்பற்ற. அதுக்காக நம்ம வந்து அந்த இயக்கத்தை வந்து சர்வசாதாரணமாக எடை போட்டுற முடியாது. அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் எப்படி வச்சிருக்காங்க, அந்த மாதிரி நம்ம ஒரு பத்திரிகையாளர்கள்லாம் சேர்ந்தே வந்து ஒரு அமைப்பு போராட்டக்கூடிய ஒரு அமைப்பை போராடக்கூடிய அமைப்புகளாக நம்ம வந்து உருவாக்கணும். இன்னைக்கு கொலை முயற்சி, கொலை, இந்த மாதிரியான வீடு தாக்குதல், இந்த கழிவு அந்த மலத்தை கொண்டு வந்து கொட்டுறது, இதெல்லாம் நடக்க தான் செய்யும். அதையெல்லாம் எதிர்த்து நிற்கிறவன் தான் நம்ம வந்து வாழ்க்கையில் எதிர்த்து போராடினா மட்டும்தான் நம்மளுடைய நோக்கமும் சிந்தனையும் வெற்றி பெறும்ன்றது எனக்கு தெரியும்.
நிச்சயமா நீங்க சொன்ன கருத்துல நான் உடன்படுறேன். இந்த மாதிரி சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவர்கள் நம்மெல்லாம் ஒரு அமைப்பா சேர்ந்து நம்ம செயல்படணுங்கிறது தான் எங்களோட இதும். இதற்கு நான் முழு இது தரேன். அண்டு சவுக்கு அண்ணனை பார்த்தீங்கன்னா நாங்க வந்து அவருக்கு எங்களோட வருத்தங்களையும் கூட நாங்க நிக்கிறோன்ற விஷயத்தையும் நீங்க அவர்கிட்ட சொல்லணும். ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி மேடம். வணக்கம்.